காளியம்மாளை அடக்கி வாசிக்க சொன்ன சிபிஎம் தோழர் வாசுகி அவர்கள், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். காளியம்மாள் அவர்கள் அப்படி என்ன பேசிட்டாங்க, எதற்காக இந்த அளவுக்கு காட்டமாக அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். காளியம்மாள் அவர்கள் கம்யூனிஸ்டுகள் இப்போல்லாம் கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறதில்லை அப்படிங்கிறதும் அதற்கான சான்றுகள் தரவுகளோட சில விஷயங்களை பதிவு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இதற்கு வந்து அவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிச சித்தாந்தம் அப்படிங்கிறத எந்த ஒரு இடத்துலையும் சீமானவர்களோ நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களோ எதிர்த்து பேசி நம்ம கேள்விப்பட்டே இருக்க மாட்டோம். அது ரொம்ப தவறானது அப்படிங்கிறத முன் வச்சதே கிடையாது. உண்மையான கம்யூனிஸ்டாக இருக்கிறதே நாங்கள் தாண்டா அப்படின்னு சொல்லி தான் பதிவு பண்ணியிருக்காங்களே தவிர கம்யூனிச சித்தாந்தத்தை குறை சொல்லலை. ஆனால் அங்கே இருக்கிறவங்க எப்படி இருக்காங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே வருமா இல்லையா? அவ்வளவுதான். அதே கேள்வியை தான் அவங்க முன் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து கோடி ரூபாயை எதற்காக திமுகவிடம் பெறப்பட்டதுங்கிற ஒரு கேள்வியிலே வந்து எல்லா விஷயமும் முடிஞ்சு போச்சு. எதற்காக ஒரு முதலாளித்துவத்தை வளர்ப்பதுங்கிறதுக்கு வந்து கம்யூனிசம் எப்படி துணை போகலாம்? கம்யூனிசம் வந்து முதலாளித்துவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சித்தாந்தமா? இல்லை அங்கே இருக்க கம்யூனிஸ்டுகள் அதை ஏற்றுக்கொள்கிறார்களா? கட்சி ரீதியாக வரும்போது ஒரு வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டிருக்குங்கிறத குறிப்பிடுறதுக்கே இவ்வளவு கோபம் வருது. இப்படி காளியம்மாள் அவர்கள் பேசுகிற அந்த சாதாரண ஒரு விஷயத்திற்கு கோபப்பட்ட உ வாசகி அவர்கள், சிபிஎம் தோழர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய காளியம்மாள் வந்து அடக்கி வாசிக்கணும், கேமரா இல்லாவிட்டாலும் பதவிகள் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு உழைக்கும் கம்யூனிஸ்டுகளை பற்றி தெரியுமா? லட்சியத்திற்கு உயிர் கொடுக்கும் வரலாறு புரியுமா? வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என பேசலாமா? வரலாறு மன்னிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையும் கம்யூனிஸ்ட் தோழர்களை வந்து இழிவாக பேசவே இல்லை. இதை நான் முன்னாடியே உங்களுக்கு பதிவு பண்ணிட்டேன். இன்னும் தெளிவுபடுத்தணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்கள் மேடைக்கு மேடை குறிப்பிடக்கூடிய ஒரு நபர் நல்ல கண்ணு அப்படிங்கிறவர். அவர் யார் அப்படிங்கிறது அரசியல் புரிதல் இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும். அவரை வந்து சொல்லி பேசணுன்றது அவசியமே இல்லை. ஆனால் இப்போ வரைக்கும் எங்களுக்கு உயிர் சான்றாக இருக்கக்கூடியவர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மேடைக்குமே சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காருங்கிறத நாங்கள் குறிப்பிடுறோம். எதற்காக இந்த காணொலினா, கம்யூனிஸ்டுகளை வந்து இவங்க இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கக்கூடாது இல்லையா? அதற்காகத்தான் இந்த பதில். கம்யூனிச சித்தாந்தத்தை இங்கே குறை சொல்லலை, அங்கே இருக்கிற நீங்கள் செய்யக்கூடிய பிழைகளை வந்து சொல்கிறோம். நீங்கள் வந்து அந்த பிழைகளுக்கு பதிலடி கொடுத்தா பரவாயில்ல, இது தேவையே இல்லாதது. முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியை வேறு ஒரு வழியில் திருப்பி விடணுங்கிறதுக்கு பண்ணுற ஒரு வேலையாக மட்டும்தான் இது பார்க்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.